இருக்கிறோம்.
எதுக்கு ஆர்ப்பாட்டம்? என்ன காரணம்?
அவர் தான் பேசினதுக்காக.
என்ன என்னன்னு அவர் என்ன சொல்றாரு? ambedkar ambedkar சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்காக போலான்றாரு. அது எப்படி பாக்குறீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்?
ambedkar தான் நம்மளுடைய சட்டத்தை வடிவமைத்து கொடுத்தவர். அனைத்து நாடுகளில் உள்ள சட்டங்களை ஆராய்ந்து இந்தியாவுக்கு என்று ஒரு சட்டத்தை வடிவமைத்து கொடுத்தவரே நமது ambedkar அவர்கள் தான். ambedkar இல்லை என்றால் நமது சட்ட இது சரியாக அமைந்திருக்காது. அனைத்து அதாவது ஒரு சாராக அமைந்திருக்கும். ambedkar வடிவமைத்ததால் அனைத்து மதங்களும் அனைத்து ஜாதிகளும் அனைவருக்கும் சமம் என்கிற ஒரு சட்டத்தை வடிவமைத்து கொடுத்தவர் ambedkar அவர்கள் தான். அந்த அம்பேத்கரை போய் அவரை நம்ம நாங்கள் கடவுளை போலதான் பார்க்கிறோம். அவரை வந்து இவர் வந்து தவறாக பேசுவது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
King T V.
எல்லாருடைய வேண்டுகோளுக்கு தயவு செஞ்சு எல்லாரும் அந்த சைட்ல அந்த ஃபுட்பாத்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க ப்ளீஸ்.
ஆமாண்ணே,
லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல அந்த ஃபுட்பாத்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்க, கொஞ்சம் கீழே இறங்குப்பா தமிழ், கீழே இறங்க சொல்ல.
எத்தனை வந்திருக்கு?
மேடைக்கு பின்னாடி இருக்க எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் முன்ன வந்துருங்க. மேடையினுடைய இரு சைடுகள்ல மட்டும் யாரும் நிக்க கூடாது. மேடையினுடைய முன்புறம் மட்டும்தான் எல்லாரும் நிக்கணும். தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ். வாங்க.
நீங்க யாராவது பைக்ஸ் தரீங்களா? பேசுறீங்களா? பேசுங்க பேசுங்க, தைரியமா பேசுங்க.
என்ன இப்போ வந்து ஸ்கிரிப்ட் வந்து நான்
இருக்காங்களா? அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லுங்க. எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு
மேடையின் பின்புறம் இருக்கும் கழகத்தோழர்கள் எல்லாம் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி வாங்க ப்ளீஸ். இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷத்துல ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க போகுது.
சொல்றீங்களா?
எனவே எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. மேடையினோட சைட்ல யாரும் நிக்க கூடாது.
ம் சொல்லுங்க, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்?
நீங்க பிடிச்சிக்கிறீங்களா?
ஆ,
ஒரு செகண்ட், நாங்கள் ஸ்கிரிப்ட் மட்டும் ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் சொல்லுங்க. என்ன என்ன சப்ஜெக்ட் மட்டும் நாங்கள் பேசுவோம்.
ஏதாவது
டாக்டர் ambedkar வந்து ஜாதி மத பேதம் இன்றி நம்ம
பின்னாடி இருக்கும் தோழர்கள் எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. அறிவாலயத்தில இருந்து பாரதி அண்ணன் இன்னும் கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துல இங்க வந்து சேர்ந்துருவாங்க. எனவே எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரொம்ப பின்னாடி நிக்கிறீங்க பாருங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆஹ் இன்னும் கொஞ்சம் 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 முன்னாடி வாங்க.
வாங்கம்மா வாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஓகே சதீஷ், உன் பின்னாடி நிக்கிறவங்கள கொஞ்சம் முன்னாடி வர சொல்ல, கொஞ்சம் முன்னாடி வர சொல்ல, சரியா இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அம்பேத்கரை கண்டிக்க முடியாது. ambedkar தான் அந்த நாட்டோட
பிறப்பு எடுத்ததே ambedkar தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும்தானே தவிர வேற யாருக்காகவும் இல்லை. எங்களுக்காக உரிமைக்காக போராடும் ஒரு மாவீரர் அவர். அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? மனிதர்களை மனித மதிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ இருக்கு. மதிக்க தெரியாத உங்களுக்கு இப் இந்த ஒரு பதவி உங்களுக்கு தேவையா? பதவி இறங்கவும். மோடி அமித்ஷா அவர்களுக்கு நாங்கள் தயவு செய்து கேட்குறோம், தயவு செய்து அவர் வந்து இனி தவறுதலாக பேசுறதை நிறுத்திக்கோங்க. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் நீங்க.
சைடுல ஃபுட்பாத்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே இருங்க.
அவர் எங்களுக்காகவே எங்களுக்காகவே பிறப்பெடுத்த ஒரு மாபெரும் மனிதர்.
சைடுல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ராஜா வா, கவுண்டரா வா.
ஜெய்.
ஏன் எல்லாம் சைடுல ரொம்ப விலகி நிக்கிறீங்க? உள்ள வாங்க, எல்லாம் உள்ள வாங்க. டீ கடையில இருக்க நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் வாங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல மேற்கு பகுதியினுடைய துணை செயலாளர்கள் ராசுகுமார், ஜென்ரேட்டர் ராஜு, ஆர்ப்பாட்டம் எங்க நடக்குது, அங்க என்ன பண்றீங்க? வாங்க வாங்க, எல்லாரும் இந்த பக்கம் வாங்க. எல்லாரும் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போலாம், இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகணும். நிறைய கூட்டம் இருக்கு, ஆனா எல்லாம் ஒரே இடத்துல. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போகணும், கொஞ்சம் பின்னாடி.
தமிழ்ல போறோம் நாங்க.
எதற்கெடுத்தாலும் ஜெய்பீம் ஜெய்பீம் என்றும் ambedkar பயன்படுத்துகிறீர்களே, இவர் பெயரை பயன்படுத்துவதற்கு பொருளாக ஒரு கடவுள் பெயரை சொல்லி அதை பயன்படுத்தினால் புண்ணியமாக கிடைத்திருக்கின்றார். எங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தளபதி வழி வந்த நாங்கள், தலைவர் கலைஞர் அவர்களின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் நாங்கள், எங்களுக்கு வந்து புண்ணியம் தேட வேண்டும் என்றால் டாக்டர் அண்ணல் ambedkar பெயரை தான் என்றும் அனுதினமும் சொல்லுவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு, மேலும் அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மத்திய உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். பகிரங்கமாக நாட்டு மக்களிடம், இந்திய திருநாட்டு மக்களிடம் இந்திய ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கும் மோடியை அதுக்கு வழி ஏற்படுத்தி தந்து அவரை பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும். நன்றி.
ஓகேவா? நீங்க சொல்றீங்களா?
பேசணுமா?
ஆமா அண்ணா, இப்ப தொடர்ந்து வந்து
பாபே சாஹிப் டாக்டர் அம்பே புரட்சியாளர் ambedkar இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர், பெரிய மரிய மாபெரும் மா மாமேதை. அவரை வந்து இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து மிக கடுமையாக தரைக்குறைவாக பேசுறாரு. அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர் இன்றைக்கு பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் பதவியிலிருந்து விலக வேண்டும். டாக்டர் ambedkar தான் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் தான் இந்திய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை இழிவுபடுத்திய பாபா அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பாக பதவி விலக வேண்டும்.
தொடர்ந்து ambedkar அம்பேத்கரை பார்த்தாலே இந்த அரசு பயப்படுறாங்க. எதனால ambedkar பெரியார்னால ஏன் பயப்படுறாங்க?
இல்லை, இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டு நம்முடைய மாண்புமிகு அன்பு தளபதி அவர்களும் அவர் அவரை வழி தொடர்ந்து இன்றைக்கு பின் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உதயநிதி அவர்களும் வந்து இன்னைக்கு தொடர்ந்து நம்ம உதயநிதி அவர்கள் கூட சதானத்தை வந்து முற்றிலும் அழிக்கணும், ஒழிக்கணும், மூட்டை பூச்சி ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொன்னாரு. அதற்கு அந்த சைடில் நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அவர் வந்து அப்போ கூட அந்த கோர்ட்டில் வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் மன்னிப்பு கேட்கணும்னு உறுதியாக இருந்தார் எங்கள் தலைவர். அந்த தலைவரை தொடர்ந்து நாங்களாம் பயணிக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சி என்பதை வந்து அம்பேத்கரை தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, அகில இந்தியா முழுவதுமே அம்பேத்கரை பயன்படுத்தி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு எதிரானவர்கள் உள்துறை இந்த ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்கள், அந்த ஒன்றிய அரசாங்கத்தை சேர்ந்த பிரதம மந்திரி எல்லாமே இதுக்கு எதிரானவர்கள். ஆகவே அவர்கள் சொல்வது வந்து நம்ம ஒன்றும் மறுக்க முடியாது. அவங்க அதை தான் சொல்லினே இருப்பாங்க.
நீங்க சொல்றீங்களா? அண்ணா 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 தொடர்ந்து வந்து ambedkar அவர்களை இழிவுபடுத்தும் விதமா உள்துறை அமைச்சர் பேசியிருக்காரு. அம்பேத்கரை பார்த்தாலே இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஏன்னா பயப்படுறாங்க?
காரணம் என்னன்னா, சட்ட மாமேதை எங்கள் அண்ணல் ambedkar. அவரை தூக்கி பிடிக்கலன்னா இந்திய அரசியல் சாசனத்துல யாருமே கால் ஊன முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், பிற்படுத்த மக்களுக்காகவும் நலிந்த மக்களுக்காகவும் முதல் கையெழுத்திட்டவர் எங்கள் பாபா சாஹேப் அண்ணல் ambedkar. அவரு அவருடைய வழித்தோன்றலாக தான் நாங்கள் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரை பார்க்குறோம், தலைவரை பார்க்குறோம், சின்னவரை பார்க்குறோம். அடக்கப்பட்ட மக்களுக்காகவே உழைக்கின்ற இயக்கம் தான் இந்த திமுக கழகம். ஆகையினால எத்தனை அமித்ஷா வந்தாலும் சரி, நூறு மோடி வந்தாலும் சரி, தந்தை பேர் தந்தை பெரியார் அவர்கள் கால் ஊன்றிய இந்த தமிழகத்தை எவனாலே அசைக்க முடியாதுன்ற நான் இதை ஆணிதரமா சொல்றேன்.
நீங்க ambedkar ambedkar சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொன்னா புண்ணியமாவது கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா.
கண்டிப்பா பாத்தீங்கன்னா இருமாப்ல இல்ல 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 கடவுளுடைய ஒரு ஒரு சமுதாயத்தை பார்த்தால கற்பி கிளர்ச்சி செய் ஒன்று சேருன்றாரு.
பாவம் பண்றவங்க தான், பாவம் பண்றவங்க மட்டும்தான் கடவுள் பேரை சொல்லணும்.
சமுதாய மக்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் ambedkar யாருன்னே தெரியாத சில பேர் இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவன் அடிப்படை வசதியிலே அடி அடித்தட்டு மக்களை அடி அமைக்க வைக்கிறதுனால அவங்களுக்கு தெரியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல தரப்பட்ட சமுதாய மக்களை இவரை தூக்கி நிற்கிறாங்க. இதுவே இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அடுத்த மிகப்பெரிய வெற்றியாகவும் தலைவர் தளபதி இன்னும் நூறு ஆண்டு கால இங்க ஆட்சி அமையும். திமுக தான் வருங்கால இருபத்தி ஆறு திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் மீண்டும் தமிழகத்தை ஆளுன்னு தெரிவிச்சுக்கிறோம்.
அண்ணா நீங்க சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் அம்பேத்கரையும் பெரியாரும் பார்த்தா ஏன் பயப்படுறாங்க?
இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் அமித்ஷாக்கும் இந்த அம்பேத்கருடைய வரலாறு அதிகமாக மக்களிடத்தை போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதுனாலையும், அதே நேரத்தில் மக்கள்லாம் விழிப்பா இருக்காங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பண்ற இயக்கத்தில் நடத்துற மாதிரிலாம் இப்பெல்லாம் பண்ண முடியாது. மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்காங்க. இன்னைக்கு அம்பேத்கரால படிக்கப்பட்டு அதிகமான இன்னைக்கு நிறைய வந்து பட்டதாரிகள் வந்திருக்காங்க.
பட்டதாரிகள்
இன்னைக்கு வந்து அதிகமா வந்து படிச்சிருக்கிறதுனால இனிமேல் பட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கமும் சரி, இல்லை அமித்ஷாவும் சரி, நிச்சயமா அம்பேத்கருடைய இல்லாம அவங்களால அரசியல் பண்ண முடியாது.
அவங்க என்ன சொல்றாங்க, ambedkar ambedkar சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேர் சொன்னா புண்ணியம் கிடைக்கும் இருக்காரு அமித்ஷா.
ambedkar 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 சொல்றது பதிலா கடவுள் பேரை சொல்ற சொல் ambedkar ambedkar சொல்றது பதிலா கடவுள் பேரை சொல்ல சொல்றாங்க. பாவமும் அதிகமா வந்து அதிகமான குற்றங்கள் பண்றவங்க தான் அந்த கடவுளை பத்தி சொல்லணும். ambedkar வந்து படிப்பாளி, அறிவாளி, இந்த சட்ட மாமேதை, அவர் பேரை சொல்றதுல இந்த உலகமே வியப்படையக்கூடிய இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுல வந்து அதிகமா வந்து படிச்ச இளைஞர்கள் இருக்காங்க, படிச்ச மகளிர் இருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல ambedkar ambedkar மட்டும்தான் இந்த இந்த ஆண்டு நாள முடியும்.
ஒரு ஒரு சமுதாய ஒரு ஒரு
அப்ப அவரு
சரியா?
நீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு சமுதாய வீட்லயும் நீங்க கேட்டீங்க கேள்வி, ambedkar படம் வந்து கடவுள் சமமான.
ராம.
நாங்க வந்து கடவுளை பார்த்தது இல்ல, ராமரை பார்த்தது இல்ல, புரியுதுங்களா? ஆனா வந்து நாங்கெல்லாம் வந்து ராவண வம்சம். ஆகையினால கண்டிப்பா ராமரும் சரி அந்த வச்சு நீங்க காயாக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு நான் ஒரு தாத்தப்பட்ட சமுதாயம், எங்க அப்பா படத்தை மாட்டிக்கிறேன்னா இல்லையோ, எங்க தா எங்க அண்ணல் படம் எங்க வீட்டுல இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா வாங்க வந்து பாருங்க. ஒரு ஒரு தாத்தப்பட்ட சமுதாய வீட்லயும் கண்டிப்பா அண்ணல் படம் இருக்கும். காரணம் என்னன்னா, இதுக்கு காரணம் இப்ப சொல்றாங்களே திராவிட மாடல் ஆட்சி தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். அடுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம், இப்ப திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். ஆகையினால எங்களுக்கு எந்த கவலை இல்லை. எங்க பின்னாடி தலைவர் இருக்கிறார்.
தமிழ் கொடுத்தாரா? தமிழ் கொடுக்கல.
ஜாதி இருக்கக்கூடாது, ஜாதி சமூகம் மட்டும் நல்ல ஆட்சி.
பாஜக போன்ற.
எடுத்துக்கோ.
ஒரு பைக் முடிச்சு பண்ண நீங்க பைக் சரிங்களா? எதனால இந்த ஆர்ப்பாட்டம்? யாரை கண்டிச்ச ஆர்ப்பாட்டம்?
சட்டமேதை அண்ணல் ambedkar அவரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பேசுகிற விஷயம் ஒரு கண்டத்தக்க விஷயம். பெரும்பாலும் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புகளுக்கும் பாஜக பாஜக போன்ற அமைப்புகளுக்கும் வந்து இந்த திராவிட கட்சி, தேசிய இந்த கூட்டணி கட்சியை பார்த்தாலே பயம். அது என்னன்னு தெரியல. இவங்களுக்கு தகுதி திராணி இருந்தால் இதை பற்றி பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும். அதுக்கு தகுதி இல்லை. அதனால இந்த மாதிரி ஒரு தேவையில்லாம ஒரு பேச்சைய பேசி சில அவங்களோட தவறுகளை ஊழலை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு பிரச்சனை உருவாக்கி விடுறாங்க.
ambedkar ambedkarனு சொல்றதுக்கு பதிலா நீங்க கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போலான்னு இருக்காரு அமித்ஷா. அது எப்படி பாக்குறீங்க?
அது அவரு மோடி மோடின்னு சொல்லும் போது நாங்கள் ambedkar ambedkar தான் சொல்லுவோம்.
இந்திய நாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான தலைவர் ambedkar?
இது வந்து நான் சொல்லி தெரியணும் இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும். அம்பேத்கரை தொட்டா, அதாவது கரண்ட்டை தொட்டா என்ன ஆகுன்னு ஒரு சாதாரண ஒரு உதாரணம் தான். அம்பேத்கரை தொட்டுட்டாங்க, இனிமேல் அவங்க வந்து இதோட விளைவை சந்திப்பாங்க.
நன்றி.
நன்றி.
நீங்க சொல்றீங்களா? யார் யார்?
எதற்கெடுத்தாலும் ஜெய்பீம் ஜெய்பீம் என்றும் ambedkar பயன்படுத்துகிறீர்களே, இவர் பெயரை பயன்படுத்துவதற்கு பொருளாக ஒரு கடவுள் பெயரை சொல்லி அதை பயன்படுத்தினால் புண்ணியமாக கிடைத்திருக்கின்றார். எங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தளபதி வழி வந்த நாங்கள், தலைவர் கலைஞர் அவர்களின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் நாங்கள், எங்களுக்கு வந்து புண்ணியம் தேட வேண்டும் என்றால் டாக்டர் அண்ணல் ambedkar பெயரை தான் என்றும் அனுதினமும் சொல்லுவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு, மேலும் அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய மத்திய உள்துறை அமைச்சர்.